என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, டிவிகே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுமா? மிகப்பெரிய கேள்விக்குறி. ஒருவேளை கட்சி தடை செய்யப்படலாம், அல்லது கட்சியினுடைய அங்கீகாரமே ரத்து செய்யப்படலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதிமுக கூட்டணியில் விஜய் கட்சி இணையலாம். இதுல எதுவோ ஒன்று நடக்கப் போகிறது. இன்று விஜய் வந்துட்டு இரண்டாவது முறையாக சிபிஐ விசாரணைக்கு டெல்லியில் ஆஜராகி இருக்கிறார். கரூர் வழக்குல விஜயிடம் விசாரணை நடத்தவிருக்கிறது சிபிஐ. ஏற்கனவே ஒரு முறை கடந்த பனிரெண்டாம் தேதி நடத்திட்டாங்க. இப்பொழுது இரண்டாவது முறையாக விசாரணை இன்று நடந்து கொண்டிருக்கிறது. இது மட்டும் இல்லை, இந்த விசாரணை நடந்து முடிவதற்குள்ளாகவோ அல்லது நாளை இல்லது மறுநாள் அடுத்து சிபிஐயினுடைய அழைப்பு சம்மன் ஜான் ஆரோக்கியசாமிக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஜான் ஆரோக்கியசாமிக்கு மட்டும்தானா அல்லது கரூர் முதலமைச்சருக்கு சம்மன் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. யார் யாருக்கு அடுத்த சம்மன் சிபிஐ அனுப்ப போகிறது? ஏன் இப்பொழுது தொடர்ந்து விஜயை சுற்றி சிபிஐ இவ்வளவு பெரிய வலையை பின்னி கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தா, உண்மையிலேயே விஜயை வந்துட்டு பெரிய அளவுல பாஜக அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. நாங்க இருபது ஆண்டுகளாக தொடர்ந்து தமிழ்நாட்டில் எப்படியாவது பாஜகவை ஆட்சிக்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்று கடுமையான போராட்டங்களை எல்லாம் நடத்தி இன்றைக்கு பத்து விழுக்காடு வாக்குக்கு மேல அண்ணாமலையை தலைவராக்கி கொண்டு வந்தோம். ஆனா நீங்க சினிமாவில் இருந்து நேரடியா உள்ள வந்து நாளைக்கு நீங்க முதலமைச்சர் ஆயிடுவீங்க, உங்க பின்னாடி வந்துட்டு பாஜக காரங்கெல்லாம் நிற்பாங்களா? இல்லை நீங்க நேராக அங்கிருந்து வந்து தமிழ்நாட்டு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக நீங்க இங்க வருவீங்க, உங்களுக்கு நாங்கெல்லாம் சலாம் போடணுமா அப்படின்னு கேட்காம மறைமுகமா விஜயை வந்துட்டு பல வழியில வச்சு செய்யுது பிஜேபி. என்ன சண்முகம், எல்லாம் பிஜேபிக்கு எதிராகவே பேசுற மாதிரி தெரியுது, என்ன திடீர்னு பிஜேபி மேலே இவ்வளோ பெரிய கோபம் உனக்கு, ஏன் திடீர்னு பிஜேபி இப்படி நீ அட்டாக் பண்ற அப்படின்னு சில பேர் கடந்த காணொலியிலேயே வந்துட்டு கருத்துரை பகுதியில் உங்கள் கருத்துக்களை எழுதியிருந்தீங்க. எனக்கு உண்மையிலேயே பிஜேபி மேலேயும் கோபம் கிடையாது, டிவிகே மேலேயும் கோபம் கிடையாது, எந்த அரசியல் கட்சிகள் மேலேயும் எனக்கு கோபம் கிடையாது. ஆனால் இந்த அரசியல் கட்சிகள் செய்கின்ற அத்தனை உண்மைகளையும் நான் வெளியே சொல்றேன், அவ்வளவுதான். இன்றைக்கு விஜயை திட்டமிட்டு பிஜேபி தொடர்ந்து விஜயை அவர்களினுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு செல்லுவதற்கான அத்தனை வேலைகளையும் செய்கிறாங்க. ஆனால் விஜய் இன்னுமே பிஜேபிக்கு வளைந்தே கொடுக்கல, இசைவு கொடுக்கல. ஆனால் இன்றைய விசாரணையில விஜய் என்ன முடிவெடுக்க போறாரு கடைசியிலன்னு தெரியல. ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்கு, தேர்தலுக்கு இன்னும் எத்தனை மாசம் இருக்கு? மார்ச்சில் தேர்தல் வரும், மார்ச்சில் தேர்தல் நடக்கும். பிப்ரவரி முதல் வாரம் அல்லது இரண்டாவது வாரத்தில் தேர்தல் தேதி அறிவிச்சிருவாங்க. இன்னும் விஜய் கட்சி ஒரு வேலையும் செய்யல.
எடப்பாடி பழனிசாமி நேற்று யாருமே எதிர்பார்க்காத வேலையில திடீர்னு தேர்தல் அறிக்கையை வெளியிடுறார். திடீர்னு ஒரு தேர்தல் வாக்குறுதிகளை வெளியிடுறாரு எடப்பாடி பழனிசாமி. ஒரு பக்கம் ஆளுங்கட்சியான திமுக அவங்க வேலையை படுவேகமா செஞ்சிட்டு இருக்காங்க. நாங்க தான் ஆட்சி பிடிக்க போறோம், அடுத்த முதலமைச்சர் நான் தான் அப்படின்னு சொல்ற விஜய் எந்த வேலையும் இது வரைக்கும் முன்னெடுக்கல. கட கடைசியா ஈரோட்டில் பொதுக்கூட்டத்தில் பேசினார். அதன் பிறகு அவர் எங்கேயும் வெளியே தலை காட்டல. கடந்த பனிரெண்டாம் தேதி சிபிஐ விசாரணைக்கு போய் வந்தார். இப்போ பத்தொன்பதாம் தேதி சிபிஐ விசாரணைக்கு இன்னைக்கு போயிருக்காரு. இப்போ அடுத்து சிபிஐ வந்துட்டு மீண்டும் என்றைக்கு விஜய் விசாரணைக்கு அழைக்க போகுது, என்றைக்கு சம்மன் கொடுக்க போகுதுன்னு தெரியாது. அடுத்த சம்மன் விஜய்க்கு இருக்கும். ஏன் இருக்கும் அப்படின்னா, உண்மையிலேயே விஜய் வந்துட்டு சிபிஐ விசாரிச்சா இந்த சம்மன்லாம் இருக்காது. ஆனா வேண்டுமென்றே விஜய ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு அங்க சாவியை கொடுத்துட்டு இருந்தா ஒரு சம்மன் வரும், ரெண்டு சம்மன் வரும், மூணு சம்மன் வரும், பத்து சம்மன் கூட விஜய்க்கு வரும். விஜயை உட்கார வச்சு உட்கார வச்சு கேட்ட கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டு விஜய பைத்தியக்காரனா மாத்திரத்துக்கு கூட இவங்க திட்டம் போடுவாங்க. ஆனால் சிபிஐ அழைத்தால் வர முடியாதுன்னு விஜய் சொல்ல முடியாது. ஏன்னா கரூர்ல நடந்த சம்பவம் அவ்வளவு பெரிய இன்சிடென்ட். விஜயனுடைய பொதுக்கூட்டத்துல தான் அந்த துயர சம்பவம் நடந்தது. அதுக்கு விஜய் தான் காரணமா, அல்லது தமிழ்நாடு அரசு காரணமா, அல்லது வேறு யாராவது காரணமா? இதையெல்லாம் சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் பண்ணி வெளியே கொண்டு வந்தாதான் உண்மை தெரியும். அந்த உண்மையை வெளிக்கொண்டு வருவதற்காக சிபிஐ யாரை அழைத்து விசாரணைக்கு உட்படுத்தினாலும் கையை கட்டிக்கிட்டு போய் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். அந்த இடத்துல விஜய் வந்துட்டு வசமா சிக்கிட்டு இருக்கிறார். ஒண்ணுமே பண்ண முடியாது. மத்திய அரசு செய்தா சிபிஐ செய்தாங்கிறது செகண்ட். ஆனா விஜயை வந்துட்டு தொடர்ந்து அவர்கள் அழைத்தாலும் போய் தான் ஆகணும். இப்படி அடுத்தடுத்து அடுத்தடுத்து விஜய்க்கு தொந்தரவு கொடுத்துட்டே இருந்தா விஜய் அப்போ விஜய்க்கு தானாவே தெரிஞ்சிடும், இது வந்துட்டு உண்மையான இன்வெஸ்டிகேஷன் இல்லை, இது திட்டமிட்டு செய்கிற இன்வெஸ்டிகேஷனு. நாம இதுக்கெல்லாம் வந்து இங்க சுத்திக்கிட்டு இருக்கிறத விட நேரடியாக போயிட்டாங்க காலில் விழுந்துட்டு, ஐயா சாமி நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், எனக்கு வந்துட்டு ஒரு ஐம்பது சீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி விஜய் போயிட்டு சாஷ்டாங்கமாக அடிபணிஞ்சிட்டா தமிழ்நாட்டில் எதிர்கட்சி தலைவராகிடுவார் விஜய். ஆளுங்கட்சியாக வராரா இல்லையாங்கிறது செகண்டு, ஆனால் எதிர்கட்சியாக வந்துடுவார். இது நடந்துரும். ஆனால் உண்மையிலேயே விஜய் வந்துட்டு பாஜகவை கடுமையாக எதிர்த்து நிற்கிறார். உண்மையிலேயே கூட்டணிக்கு அடிப்பணியே தயாரா இருந்திருந்தா விஜய் என்னைக்கும் அடிபணிஞ்சிட்டு இருப்பார். விஜய் வந்துட்டு கூட்டணிக்கு போற முடிவுல இல்லை. ஆனா கூட்டணிக்கு நீ வரலன்னா உன்னை நாங்க விடுவதாக இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் பிஜேபி சக்கையாக விஜய் புழிஞ்சிட்டு இருக்கு. இந்த பிடியிலிருந்து விஜய் தப்பிப்பாரா? அவருடைய கட்சியை காப்பாற்றுவாரா? இந்த டிவிகே வந்துட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகருமா? பிஜேபி வந்துட்டு விஜயை விடுமா விடாதா?
டிவிகேவினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன? ஒருவேளை கட்சியினுடைய ஆட்டம் இதோட க்ளோஸா என்ன நடக்க போகிறது டிவிகேவினுடைய நிலைமை அப்படிங்கிறத இனி வருகின்ற நாட்கள்ல நம்ம தொடர்ந்து கண்காணிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஒரே ஒரு கரூர் வழக்கு விஜயினுடைய ஆட்டத்தை முடிப்பதற்கு திமுக போட்ட திட்டம் வசமா சிக்கிட்டாரு விஜய். நான் ஏற்கனவே சில காணொலிகள்ல சொன்னதுதான், தமிழ்நாட்டில் இந்த ஐம்பத்தி எட்டு ஆண்டு கால திராவிட கட்சிகளுடைய ஆட்சி, இந்த ஆட்சிக்கு இடையில எத்தனையோ கட்சிகள் தமிழ்நாட்டில் தோன்றி மறைந்து காணாமல் போனது. அதனுடைய அரிச்சுவடிகள் கூட இன்றைக்கு இல்லை. இதுவெல்லாம் சாதாரணமா நடக்கல, திராவிட கட்சியினுடைய சூழ்ச்சியால் நடந்தது. எத்தனையோ கட்சிகள் வந்ததும் தெரியல, போனதும் தெரியல. தோன்றிய கட்சிகள் எத்தனையோ, அதில் நின்ற கட்சிகள் ஒன்று இரண்டு மட்டும்தான். அப்படி இந்த திராவிட கட்சிகளை எதிர்த்து தமிழ்நாட்டில் வலுவாக சவால் விட்ட இயக்கம் அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர வேற எந்த கட்சியும் நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முன்பும் பின்புமாக கூட நம்ம எத்தனையோ கட்சிகளை பார்க்கலாம், வந்து காணாமல் போனது. அதில் வலுவாக காலூன்றியது பாமக, விசிக, தேமுதிக, இந்த மூன்று கட்சிகள் மட்டும்தான். திருமாவளவன் அவர்கள் வலுவாக காலூன்ற காரணமாக இருந்தது பாட்டாளி மக்கள் கட்சி தான், இல்லைன்னே சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, திருமாவளவன் அவர்கள் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியோட தொடர்ந்து பத்து ஆண்டுகள் பயணம் செய்தார். அந்த நேரத்தில் பாமக வந்துட்டு வலுவாக தமிழ்நாட்டில் வளர ஆரம்பித்தது. இந்த திட்டத்தில் உருவாக்கப்பட்டதுதான் தருமபுரி கலவரம், மரக்காணம் கலவரம். இந்த கலவரங்கள் எல்லாம் இந்த திட்டத்தில் உருவாக்கப்பட்டதுதான். விசிகாவை பாமகவிடமிருந்து முற்றிலுமாக பிரித்து விட்டார். ஒரே கூட்டணியில இந்த விசிகாவும் பாமகவும் பயணிச்சிருந்தாலே தமிழ்நாட்டில் திமுக என்னைக்கோ முட்டை வாங்கிட்டு இருக்கும். அதுக்கு வசமா ஆப்பு வச்சது கருணாநிதி. இன்றைக்கு சாஷ்டாங்கமா போய் திருமாவளவன் அவர்கள் ஸ்டாலின் காலில் விழுந்துட்டார். இன்றைக்கு விசிகா ஒட்டுமொத்தமாக கரைந்து விஜய் பின்னாடி போயிடுச்சு. அப்போ விஜய வளர விடுவாங்களா இவங்க? அதற்கு போட்ட திட்டம் தான் கரூர் சம்பவம். ஆனா இந்த கரூர் சம்பவத்துல ஒரு பக்கம் திமுக ஆட்டம் ஆடுது, இன்னொரு பக்கம் பிஜேபி ஆட்டம் ஆடுது. ஏன்னா விஜய் அவர்கள் அரசியல் களத்துக்கு வந்துட்டு நேரடியாக ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அவர்கிட்ட வந்துட்டு இவங்க ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ற அளவுக்கு வலிமை இருக்கா இல்லையாங்கிறது செகண்டு. ஆனா நேரடியா மேடைகளில் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அது வந்துட்டு ரெண்டு பக்கமும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி விட்டது. எப்படி ஏற்படுத்தியது இந்த தாக்கத்தை அப்படின்னா, விஜய்க்கு இருக்கின்ற அந்த திரைப்பட ரசிகர்கள் கூட்டம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி விட்டார். அது வந்து பிஜேபிக்கும் திமுகவுக்கும் உண்மையிலேயே ஒரு அதிர்ச்சியை கொடுத்து விட்டது.
ரெண்டு பேருமே ஆட்டம் கண்டுட்டாங்க. இது நடந்து கொண்டிருந்த சூழ்நிலையில திமுக போட்ட ஒரு மிகப்பெரிய திட்டத்துல கரூர்ல போய் வசமா விழுந்துட்டாரு விஜய். இன்றைக்கு விஜயை தூக்கிறதுக்கு ஆளே இல்லை. இப்ப விஜய் எங்கன்னா ஒரு இடத்துல அடிபணிந்தாகணும். அடிபணிவாரா விஜய், அல்லது எதிர்த்து நிற்பாரா? கட்சியை காப்பாற்றுவாரா? தொண்டர்களின் நம்பிக்கை மீண்டும் பெறுவாரா? தமிழக அரசியல் களத்தில் விஜய் ஜொலிப்பாரா? அல்லது பத்தோடு பதினொன்றாக திமுகவுடன் பிஜேபியும் கைகோர்த்து விஜயினுடைய கதையை முடித்து விடுவார்களா? என்ன நடக்கப் போகிறது என்பதை நாம் அடுத்தடுத்த காணொலிகளில் தொடர்ந்து பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.